வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய விளைபொருள்களின் விலை நிலவரங்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் பதினோராயிரத்தி நானூற்றி எட்டு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் இருபத்தி எட்டு வியாபாரிகள் மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாலு கிலோ பருத்தியை ரெண்டு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.